கரூர் அருகம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. கரூர் காதப்பாறை அருகம்பாளையம் பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சித்தி விநாயகர் மற்றும் பகவதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை அமைத்து முதல் கால யாக வேள்வி, இரண்டாம் கால யாக வேள்வி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தில் இருந்து பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்த கலசத்தை ஆலய சிவாச்சாரியார் மேளதாளங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்து ஆலய கோபுரம் வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு ஆலய சித்தி விநாயகர் மற்றும் பகவதி அம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அஸ்தபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. காதப்பாறை அருகம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.